ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய மொபைல்லே ஆன்லைனில் எப்படி பஸ் டிக்கெட் எப்படி புக் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ksrtc app download பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருக்கேன், அது ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பண்ணிட்டு கெஸ்ட் புக்கிங்லாம் இருக்கும். நீங்கள் லாகின் பண்ணுங்க. டேரெக்டாக லாகின் பண்ணியிருந்தீங்கன்னா, அது லாகின் பண்ணாதவங்க புதுசாக பண்ணிங்க யூசர் ஐடிலாம் கூட. இப்போ என்னோடய லாகின் நம்பர், நான் மெயில் ஐடி தாங்க, வேறு எதுவும் இல்லை. மெயில் ஐடி கொடுத்து பாஸ்வேர்டு கொடுத்துங்க. பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி இந்த என்னோடய மெயில் ஐடி போட்டுட்ருக்கேன். என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே பாஸ்வேர்டு என்ட்ரி பண்ணிவிடுங்க. என்ட்ரி பண்ணோடனே லிவிங் ஃப்ரம், நம்ம எங்கேருந்து கிளம்புறோம், எங்கே அது அடுத்தது கோயிங் டு எங்கே அரைவிங், அதாவது நீங்கள் எங்கே போகிறீங்களோ அந்த பிளேஸ் என்ட்ரி பண்ணுங்கங்க கீழே. அவ்வளோதான். டேட்டு என்றைக்கு உங்களுக்கு புக்கிங் வேணும்ன்ட்டு அந்த டேட்டு செலெக்ஷன் பண்ணுங்கள். செலெக்ஷன் பண்ணிட்டு செக் அவைலபிலிட்டி, அந்த அன்றைக்கி என்னென்ன பஸ்ஸு எங்கே இருக்குன்ட்டு செக் பண்ணுறதுக்கு அவைலபிலிட்டி பண்ணணும். அதில் ரேட்டு இருக்கும், நான் ஏசி அந்த டைமிங்ஸு, பஸ்ஸோட குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு இருக்குங்க. நான் AC, without AC, only seat மட்டும் இருக்கும், நான் ஸ்லீப்பர். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை செலெக்ஷன் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு ரேட் போட்டிருக்கோம். கீழே சீட்டு அவைலபிள், எவ்வளோ சீட்டு இருக்குன்ட்டு கீழே மென்ஷன் ஆகிருக்கும். இந்த இடத்துல டைமிங்ஸ் இருக்கும். இந்த சைடு ரைட் சைடு டைமிங்ஸ் பார்த்துங்க, எவ்வளோ நேரத்துக்கு கிளம்புது, எவ்வளோ நேரத்துக்கு அங்கே ரீச் ஆகும், எல்லாமே டைமிங்ஸ் மென்ஷன் ஆகிருக்கும். கரெக்டாக ஒரு டைம் ரீசெக் பண்ணிவிடுங்க புக் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணிவிட்டு அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிங்க. ஏன்னா பண்ணிட்டதுக்கப்புறம் டேட்டு நீங்கள் ராங் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த இது ப்ராப்ளம் ஆகிடும். ஒரு டைம் டேட்டு டைமிங்ஸு எல்லாமே செக் பண்ணிங்க. ஏன்னா டிக்கெட் கேன்சல் பண்ணும்போது இவ்வளோ பர்சன்டேஜ் பிடிச்சிக்குவாங்க, அதுக்காக தான் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் ரீசெக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய கம்ஃபர்ட்டு நான் ஏசி தாங்க சொல்லி புக் பண்ண போகிறேன். 608 ருபீஸ்க்கு செலெக்ஷன் பண்ணலாம். பண்ணிகிட்ருக்கேன், ஆகிட்டுருக்கு இருங்க, வந்துடும். அந்த நம்ம செலெக்ஷன் பண்ண தான் நம்மளுடைய ஏரியாவுக்கு நியரஸ்ட் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும், அது முக்கியம். Electronic city, Shanti Nagar, double road, இது என்னோடய ஏரியாவுக்கு நியரஸ்ட் எதுவும் இல்லை, கொஞ்சம் லாங்காக இருக்குது. நம்ம வேறு பஸ்ஸு நான் செக் பண்ணி பார்ப்போம். நமக்கு நம்ம அர்ஜென்ட்டுக்கு புக் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, அந்த டைமில் போக முடியாது. அன்டைமில் நம்மளோட நியரஸ்ட் எங்கே இருக்குன்னு பார்த்து செக் பண்ணிக்குவோம். வேறு பஸ் செலக்ட் பண்ணுவோம்.
இன்னொன்று சேம் 608 இருக்குது, அதை செலக்ட் பண்ணுவோம். சாந்தி நகர் கேஎம்சி கார்பரேஷன் பேங்க் சண்டாப்புறம் இருக்குங்க. என்னோடய ஏரியாவுக்கு நியரஸ்ட்டு தான் இது. அவ்வளோதான். சரி, செக் அவைலபிள் ஷோ அகைன். இது நம்மளோட ஷோ அகைன் போட்டு லோவர் பெர்த்து, அதாவது கீழே இருக்கிற சீட்டுங்க. அப்புறம் மேலே அப்பர் பெர்த்து. உங்களுக்கு எந்த சீட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள், அதை செலெக்ஷன் பண்ணிங்க. நான் 65 செலெக்ஷன் பண்ணலான்னு இருக்கேன். எப்பயுமே பாருங்கள், நீங்கள் எவ்வளோ முன்னாடி நீங்கள் புக் பண்ண போனாலும் சரி, அந்த 7 8 மட்டும் எப்பயுமே புக் ஆகிட்டுருக்குங்க. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்ருக்கேன். நான் இப்போது 65 மட்டும் செலெக்ஷன் பண்ணிக்கிறேன். செலெக்ஷன் பண்ணோடனே உங்களோட நேம் கேட்கும், அப்புறம் உங்கள் ஏஜு எல்லாமே கேட்கும். அதெல்லாம் என்ட்ரி பண்ணிக்கங்க. என்ட்ரி பண்ணிட்டு நீங்கள் சிங்கிளாக இருந்தால் ஒரு ஆள் தான், நான் 2 பேர் போகிறோம். அதனால் 2 பேரோடைய டீட்டெயில்ஸும் இங்கே என்ட்ரி பண்ணணும். சிம்பிள், ஒன்றும் இல்லை. ஏஜு, நேம் அதை என்ட்ரி பண்ணுங்கள், அவ்வளோதான். மேலில் மேல் கொடுங்க, ஃபீமேலில் ஃபீமேல் கொடுங்க, அவ்வளோதான். கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துங்க. கீழே ஸ்க்ரால் பண்ணிவிட்டு கண்டினியூ வரும், அதை கொடுத்துங்க, அவ்வளோதான். கண்டினியூ கொடுத்தோன்னே உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பேமெண்ட் ஆப்ஷன் வருங்க. எப்படி ஆன்லைனில் எப்படி பே பண்ணுறதுன்ட்டு அப்படி ஸ்க்ரால் பண்ணுங்கள். கீழே பேமெண்ட் மெத்தடு எப்படி பண்ணணும்னு ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வாங்க. கீழே லாஸ்ட்டில் இருக்கும். அங்கே பேசஞ்சர் டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் தான் பேமெண்ட்டு ஆப்ஷன் கீழே கொடுத்துருப்பாங்க. நெட் பேங்கியா, கிரெடிட் கார்டா, வேலெட்டில் மூலிமா பண்ணலாம், அதெல்லாம் மென்ஷன் பண்ணிக்கோ. அது நமக்கு லாஸ்ட்டில் கீழே கார்னரில் அக்ரி கொடுத்துட்டு மேக் பேமெண்ட்டுன்னு கொடுங்க. அதை செலெக்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நேராக நம்ம பேமெண்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷனுக்கு வந்துடும். நான் இப்போ உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். மேக் பேமெண்ட் செலக்ட் பண்ணிட்டேன். பண்ணிட்டோன்னே நேராக போயிடுது. இப்போ இங்கே எல்லாமே ஒரு 4 5 6 6 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு ஒன்று கிரெடிட் கார்டு ஆப்ஷன் செலெக்ஷன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எப்படி உங்களுக்கு ஈஸியாக இருக்குது, உங்கள்கிட்ட என்ன எதில் அவைலபிள் இருக்கோ அதை செலெக்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம நம்பர், கார்டோட நம்பரை என்ட்ரி பண்ணுறேன். என்ட்ரி பண்ணோன்னே கீழே உங்களோட கார்டில் எக்ஸ்பைரி டேட் இருக்கும், அதை என்ட்ரி பண்ணிங்க. அதை என்ட்ரி பண்ண உடனே அப்புறம் உங்கள் யார் கார்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா அவங்களோட நேம், அவ்வளோதாங்க. இது ப்ரொசீஜர்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃப்ளிப்கார்ட்டில், அமேசான் அதெல்லாம் புக் பண்ணுறோம் இல்லையா, அதே ப்ரொசீஜர் தாங்க, சேம். இது கூட யாருக்கும் தெரியாதான்னு நீங்கள் கேட்கலாம். தெரியாதவங்களுக்காக மட்டும்தான், ஒரு சிலருக்கு யூஸ் ஆகும் இல்லையா. நானே 2-3 பேருக்கு இதை புக் பண்ணி கொடுத்துருக்கேன், அதனால தான்.
ப்ரோசஸிங் சென்டருக்கு போனோன்னா எவ்வளோன்னு பீஸ் அவங்க கமிஷன் வாங்கிடுவாங்க. வந்துச்சுங்க. புக் பண்ண பேமெண்ட் மெத்தடு நான் ஒன் டைம் பாஸ்வேர்டு செலெக்ஷன் பண்ணிக்குவோம். அதான் பெஸ்ட்டு எப்பயுமே. ஓடிபி மெசேஜ் வரல. அந்த இடத்துல ஒன் டைம் பாஸ்வேர்டு என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணோடனே உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் வந்துடுங்க. பேமெண்ட் பாஸ்வேர்டு என்ட்ரி பண்ணியாச்சு. என்ட்ரி பண்ணோடனே சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் பண்ணோடனே உங்கள் பேமெண்ட் ப்ராசஸில் இருக்குது. சக்ஸஸ் ஆகிடுச்சுங்க. அவ்வளோதான், உங்கள் டிக்கெட்டு கன்ஃபர்மேஷன் ஆகிடுச்சு. உங்கள் டிக்கெட்டு வந்து இது மெயிலுக்கும் வந்துடும். நீங்கள் மெயில் என்ட்ரி பண்ணிக்கலாம், அந்த மெயிலுக்கும் வந்திருக்கும். மெசேஜும் அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் அதை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். பிரிண்ட் அவுட் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம் சேஃப் வெப்சைட்டுக்கு. உங்களுக்கு ஐடி ப்ரூஃப் ஒன்று கேட்பாங்க. ஐடி ப்ரூஃப் ஒன்று ஏதாவது ஆதார் கார்டு, பான் கார்டு, இல்லை எலெக்ஷன் கார்டு ஏதாவது ஒன்று ஜெராக்ஸ் பண்ணி வச்சுங்க போதுங்க. அதே ஏன்னா பஸ் ஏறும்போது அதை கேட்பாங்க ப்ரூஃபுக்கு, எடுத்து வச்சுங்க. சிம்பிள். நீங்கள் ப்ரோசஸிங் சென்டர் போய் நீங்கள் ஒருத்தர்கிட்ட கேட்டுட்டு டைம் பண்ணுவாங்க. எல்லோரும் ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணுறோம். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோதான். சரி, அது எப்படி நம்ம எனக்கு மெசேஜ் வந்துருக்கு இல்லையா, அது மெசேஜ் காமிக்கிறேன் பாருங்கள். மெசேஜில் எப்படி இருக்குன்ட்டு இப்படி தான் வரும். வந்திருக்குங்களா மெசேஜு? நான் எங்கே ஏரியாவில் புக் பண்ணியிருக்கேன், எங்கேருந்து நான் ஏற போகிறேன்ட்டு. நான் corporation bank Chandapura. Okay, seat number mention ஆகிட்டு வந்திருக்கும் மெசேஜில் 56. அப்படியே ஸ்க்ரால் பண்ணுங்க. இந்த பிஎன்ஆர் நம்பருன்றது மெயினுங்க, அதுதான் கேட்பாங்க. J8721121 இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நம்பர் வந்துடும். அதுதான் மெயின். Thank you friends, try பண்ணுங்கள்.